நாளைக்கு வரும்போது
எல்லாம் வீட்டு பாடத்தை எழுதிட்டு வந்துடணும்.
நாளைக்கு வீட்டு பாடம் எழுதிட்டு போகலான குரு திட்டுவாரு. அதனால பூண்டு வச்சு காய்ச்சல் வர மாதிரி நடிக்க வேண்டியதுதான்.
இந்த பூண்டு வச்சு நாளைக்கு பள்ளி போகாம இருக்கிறோம்.
என்ன காய்ச்சல் வரல, ஒருவேளை வெங்காயம் வைக்கணுமோ? இப்ப எப்படி கட்ட?
டேய், ஏன்டா தரையில உட்காந்து கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிற?
நீங்க தானே சொன்னீங்க டேபிள் உபயோகிக்காம கணக்கு போட வேண்டும் என்று.
பள்ளியில பரீட்சை இருக்கு, நான் நாளைக்கு லீவ் எடுக்க வேண்டும்.
அம்மா,
என் வயிறு வலிக்கிறது.
ரொம்ப வலித்தா நாளை பள்ளிக்கு போ.
டேய், டெஸ்ட் எப்படி எழுதுனீங்க?
டேய், இன்னைக்கு மிஸ் வரலடா, நாளைக்கு தான் டெஸ்ட்.
மகனே, வந்து சாப்பிடு.
அம்மா, எனக்கு லூஸ் மோஷன், நாளைக்கும் லீவ் எடுக்கிறேன்.